என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், இந்த நாளை கிருபையாய் காண செய்திருக்கிறார். வேண்டிய சுகத்தை, பலத்தை, கிருபைகளை தந்து தேவன் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. மார்க்கு சுவிசேஷம் 10வது அதிகாரம் 21வது வசனம். இயேசு அவனை பார்த்து, அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவினிடத்தில் ஒருவன் வருகிறான், அவரோடு பேசுகிறான். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவனை பார்த்து சொல்லுகிறார், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. அவனிடத்தில் ஒரு குறையை கர்த்தர் பார்க்கிறார், அதை அவனிடத்திலே சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நன்றாய் கவனித்தீர்களானால் தெரியும், அவனிடத்திலே அவன் குறையை சொல்ல காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், அவனிடத்திலே இயேசு அன்பு கூர்ந்தார். குறை சொல்லுவது குற்றமா? நாம் ஒருவருடைய குறையை தெரிவிக்க வேண்டுமானால் நாம் நிச்சயமாக அவரிடத்திலே அன்பு கூர்ந்திருக்க வேண்டும். ஒருவரை நம்மால் நேசிக்க முடியவில்லை என்றால் அவருடைய குறையை சொல்வதற்கு நமக்கு தகுதி இல்லை. நாம் ஒருவரை உண்மையாய் நேசிப்போமானால் அவருடைய குறைவை அவர்களிடத்தில் தான் சொல்வோம். நாம் நேசிக்கவில்லை என்றால் அவர்களுடைய குறைவை நாம் மற்றவர்களிடத்தில் சொல்லுவோம். குறைவை சொல்லுகிறோம், பிறர் குறையை சொல்லுகிறோம். சொல்வதற்கு முன்பதாக நாம் உண்மையிலே அவரை நேசிக்கிறோமா இல்லையா என்பதை அறிய வேண்டும். நாம் உண்மையிலே நேசிப்போமானால் அவர்களுடைய குறையை நாம் அவர்களிடத்துல தான் சொல்லுவோம். இங்கே பாருங்கள், இயேசு வைத்து சென்ற மிகப்பெரிய அடிச்சுவடு. அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவன் குறையை அவனிடத்திலே சொல்லுகிறார். நான் ஒருவருடைய குறையை பிறரிடத்திலே சொல்லுகிறேன் என்றால் நிச்சயமாய் நான் அவரிடத்தில் அன்பு கூறவில்லை என்று அர்த்தம். நான் அன்பு கூறுவேனானால் அவருடைய குறைவை நான் அவரிடத்திலே சொல்லுவேன். நாம் ஒருத்தங்க குறைவை, அவங்க கிட்ட உண்மையிலே தப்பு இருக்கலாம், அவர்கள் நிச்சயமாய் தப்பான காரியத்தை செய்திருக்கலாம். அந்த குறையை நாம் பிறரிடத்தில் சொல்வதற்கு முன்னதாக நாம் நம்மை யோசிக்க வேண்டும். நாம் உண்மையில் அந்த நபரை நேசிக்கிறோமா?
நம்மால் ஒருவரை அன்பு கூற முடியவில்லை என்றால் அவரை குறித்து குறை சொல்வதற்கு நமக்கு தகுதி இல்லை. வேதம் இதை தான் நமக்கு ஆரம்பம் முதலே காண்பித்து வருகிறது. நமக்கு தெரியும், நோவா ஒரு முறை திராட்சரசம் குடித்து வெறிக்கொண்டு வஸ்திரம் விலகி படுத்திருக்கிறான். அப்பொழுது நோவாவின் 3 குமாரர்கள் ஒருவனாகிய காம் வருகிறான். அவன் வந்து பார்த்தபோது தகப்பன் வஸ்திரம் விலகி நிர்வாணமாய் இருப்பதை கண்டு அவன் போய் அந்த குறையை மற்ற சகோதரர்களுக்கு தெரியப்படுத்துகிறான். மற்ற சகோதரர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் தெரியுமா? வஸ்திரத்தை கொண்டு வந்து தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணாமல் அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து மூடி போட்டார்கள். 2 பேர் குறையை மூடி போட்டார்கள், அது வெளியே தெரிந்து விடக்கூடாதுன்னு. ஒருவன் தன் தகப்பனுடைய குறையை வெளியே போய் தெரிவிக்கிறான். அப்படி தெரிவித்தவன் மேல சாபம் விழுந்தது, மூடி போட்டவன் மேல ஆசீர்வாதம் தங்கினது. ஆமென். உண்மையிலேயே நோவா வஸ்திரம் விலகிதான் கிடந்தான். இவன் என்ன செய்திருக்கலாம்? யாபேத்தும் சேமும் செய்த அந்த செயலை இந்த காமும் செய்திருக்கலாம். ஆனால் அவன் அதை செய்யாமல் அதை போய் மற்றவர்களிடத்திலே தெரிவிக்கிறான். தன் தகப்பனுடைய குறைவை போய் தெரிவிக்கிறான். மற்ற சகோதரர்கள் வந்து பார்த்து காம் செய்ததை போல் அவர்கள் செய்யாமல் இது வேற யாரும் அறிந்துவிடக் கூடாது என்று சொல்லி அந்த நிர்வாணத்தை அவர்கள் மூடி போடுகிறார்கள். ஏன்? அவர்கள் தகப்பனை நேசித்தபடியினாலே. அன்பு சகல பாவங்களையும் மூடும். அப்படி அவர் நம்மை நேசித்ததுனால தானாங்க இன்றும் நாம ஜீவனோடு இருக்கிறோம். நீதிமான் என்னை தயவாய் கடிந்து தயவாய் என்னை கொட்டட்டும் என்று 141:5 சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நீதிமானுடைய கடிந்து கொள்ளுதல் தயவாய் தான் இருக்கும். அது தலையிலே கொட்டுவதாய் இருந்தாலும் அது தலைக்கு எண்ணெயை போலதான் இருக்கும். நாம் பிறரை குறித்து பேசுவதற்கு முன்பதாக யோசிக்க வேண்டிய ஒரே காரியம், நாம் அவரை நேசிக்கிறோமா? நாம் அவரை நேசிக்கவில்லை என்றால் அவர் குறையை சொல்ல நமக்கு தகுதி இல்லை. நேசிப்போமானால் தைரியமாய் அவர்கள் குறையை அவர்களிடத்திலே கூப்பிட்டு சொல்லுவோம். ஆமென். அதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமென். உண்மையாய் நாம் ஒருத்தங்களை நேசிக்கிறோம் என்றால் அவர்களிடத்தில் ஒரு குறையை காணப்படும் போது நாம் அதை நிச்சயமாய் அவர்களிடத்திலே சொல்லணும். அந்த குறை அவர்களிடத்துல நிச்சயமாய் சொல்லணும். சொல்லவில்லை என்றால் நாமும் அவர்களை ஏமாற்றுகிறோம் என்று அர்த்தம். ஆமென். ஒருத்தர்களிடத்திலே குறைவை கண்டு அதை நாம் அவர்களிடத்தில் சொல்லாமல் இருந்தால் நாம் அவர்கள் மேல் வைத்த அன்பு உண்மை அல்ல, அது உண்மையான அன்பு கிடையாது. ஆனால் அதே வேளையில நாம் அவர்களிடத்தில் அன்பு கூறாமல் அந்த காரியத்தை அவர்களுக்கு சொல்ல நமக்கு தகுதி இல்லை. இது இயேசு காண்பித்து தந்தார். இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவன் குறையை சொன்னார்.
ஆமென். சிந்திப்போம், அதற்கேற்றாற் போல நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நடத்துவாராக. நல்ல தகப்பனே, எங்களுக்கான அடிச்சுவடுகளை எங்களுக்கு முன்பாக வைத்து எங்களை அதிசயமாய் நடத்துகிற எங்கள் பரலோக பிதாவே, அப்பா எவ்வளவு ஆண்டவரே நீர் எப்படிப்பட்டவரப்பா, எவ்வளவு நல்ல மாதிரியை காண்பித்து தந்திருக்கிறீர். அதை நாங்களும் பின்பற்ற கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.